காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் ஒன்பது பாகம் ஒன்று. தந்தைக்குப் பின் அரசைப் பெற்று தசரதர் நன்கு ஆண்டு வந்தார். அவர் மன ஒருமை மூலம் புலன்களை வென்றவர் ஆதலால் அடக்கமுடைய முனிவர்களுள் முதல்வராகக் கருதப்பட்டார். நன்கு பரிபாலனம் செய்த காரணத்தால் அரசர்களிலும் அவர் தலை சிறந்து விளங்கினார். ஆகவே தசரதர் ஒருவரே உலகத்தைத் துறந்தவர் துறவாதவர் இருவரிலும் முன் நிலையில் இருந்தார் என்பது கருத்து. கிடைக்கப் பெற்றதும் தமது வம்சத்திற்கு உரியதுமான அரசை முறைப்படி எக்காரணத்தால் அவர் காத்தாரோ அதனால் நகர மக்களுடன் கூடிய நாட்டின் ஜன சமூகமானது மலையைத் துளைத்த சுப்பிரமண்யருக்கு ஒத்த பலமுடைய அத்தசரதருக்கு மிகவும் குணமுடையதாக இருந்தது. முறைப்படி பெற்ற அரசை தசரதர் நன்கு ஆண்ட காரணத்தால் நகர மக்கள் நாட்டு மக்கள் அனைவரும் அவரிடம் அன்பு கொண்டனர். குணமுடைய அரசன் இருந்தால் மக்கள் அதிகம் நன்மைகளை பெற்றிருந்தனர் என்று கூறலாம். ராஜ்யத்தை காக்கும் திறன் பெற்றிருந்தமை பற்றி தசரதர் சுப்பிரமணியருடன் ஒப்பிடப்பட்டார். தசரதர் மக்களில் தத்தம் கடமையை விடாது செய்தவர்களுக்குத் தக்க சமயத்தில் வரையாது பொருளை வழங்கி அவர்களது கஷ்டங்களைப் போக்கி மேன்மேலும் தங்களது தர்மங்களைச் செய்யத் தூண்டினார். இவ்வகையில் தசரதர் யாகாதி தர்மங்களைச் செய்யும் நாட்டில் உரிய பருவத்தில் மழை பெய்விக்கும் இந்திரனோடு ஒப்ப இருந்தார். ஆகவே இவ்விருவரைத் தவிர பிறர் எவரும் இவ்வாறில்லை என்பது சான்றோர் கருத்து. தசரதர் அரசராக இருந்தபொழுது தெய்வத்தால் வரும் தீங்கான வியாதிகள் அந்நாட்டில் அடிவைக்கவும் இல்லை. எனவே மனிதர்களால் வரும் தீங்கு இல்லை என்பது கூற வேண்டுவதும் அன்று. பூமி நிரம்பவும் பயனை அளித்தது. பூமி பத்து திசைகளையும் வென்ற ரகுவினாலும் ரகுவிற்குப் பின் அஜனாலும் எவ்வாறு செல்வத்தை விருத்தி செய்ததோ அவ்வாறே அவ்விருவருக்கும் குறையாத பராக்கிரமமுடைய அத்தசரதரை அரசராகப் பெற்று மேலும் விளங்கவில்லை என்பது இல்லை. அரசர் தசரதர் பக்ஷபாதமற்ற தன்மையாலும் பொன் மழையை வழங்குவதாலும் துஷ்டர்களை தண்டிப்பதினாலும் வருணனோடு கூடிய யமனையும் குபேரனையும் முறையே அனுகரித்தார். ஒளியினால் அருணனை தேரோட்டியாகக் கொண்ட சூரியனை அனுகரித்தார். சூரியன் போன்ற ஒப்பற்ற ஒளியுடனும் இருந்தார். நன்மைகளின் பொருட்டு முயலுகின்ற தசரதரை வேட்டையில் மிகப் பற்று கவரவில்லை. சூதாட்டமும் ஈர்க்கவில்லை. சந்திரனது பிரதிபிம்பத்தை அணியாகக் கொண்ட மதுவும் இழுக்கவில்லை. புதிய யௌவன பருவமுள்ள ஸ்திரீயும் கவரவில்லை. மனிதனுக்கு மேன்மேலும் ஆசையை வளர்த்து அவனால் விடவும் முடியாதபடி அவனை உறுதியாகப் பற்றிக் கொண்டு முடிவில் படுகுழியில் தள்ளும் சிலவற்றிற்கு வியசனங்கள் என்று பெயர்.
இவ்வியசனங்கள் காமத்தாலும் கோபத்தாலும் உண்டாவன. வேட்டையில் மிக பற்று, குடி, சூதாடுதல், பெண்களை விரும்பல் என்ற இவை காமத்தால் வருவன. கடுஞ்சொற்கூறல், துன்புறுத்தல், பொருளை அழித்தல் என்ற இவை கோபத்தால் வரும் வியசனங்களாம். வல்லமை வாய்ந்த இந்திரனிடத்திலும் எளிமை தோன்றும் வார்த்தையானது தசரதரால் சொல்லப்படவில்லை. பரிகாசமான பேச்சிலும் கூட பொய் வார்த்தை கூறப்பட்டதில்லை. மேலும் கோபமற்ற அத்தசரதரால் பகைவர்களிடத்திலும் வார்த்தையானது கடுமையான அக்ஷரங்களை உடையதாய் இருக்கும்படி சொல்லப்படவில்லை. கொடிய சொற்களுக்குத் தக்கவரான பகைவர்களிடமும் கடும் சொல் தசரதர் கூறியதில்லை. காரணம் அவரது கோபம் இன்மையே. அரசர்கள் ரகுவம்சத் தலைவராகிய தசரதரிடமிருந்து விருத்தி நாசம் இருவகைப் பயனை அடைந்தனர். ஏனெனில் அவர் தனது ஆணையை மீறாதவர்களுக்கு நண்பராகவும் எதிர்த்து கர்ஜனை செய்பவர்கட்கு இரும்பு மனமுடையவராகவும் இருந்தார். தசரதர் தமது ஆணையை சிரமேற்கொண்டு வணங்கிய சிற்றரசருக்கு நண்பராகவும் இருந்து அவர்களது செல்வம் மேன்மேலும் செழிக்க உதவினார். தன்னை எதிர்த்த அரசர்கள் விஷயத்தில் அவரது மனம் இரும்பு போல் என நினைக்கும்படி கடின மனத்தினராய் அவர்களுக்கு அழிவை உண்டாக்கினார். இவ்வாறு சிற்றரசர்களில் வணங்கியவர்கள் மேன்மையையும் வணங்காதவர்கள் தாழ்மையையும் பெற்றனர். நாணேற்றிய வில்லையுடைய அத்தசரதர் கடலைச் சுற்றிலும் உடைய பூமியை ஒரு ரதத்துடன் மாத்திரம் இருந்து கொண்டு வென்றார். யானைகளை உடையதும் வேகம் மிகுந்த குதிரைகளை உடையதுமான சேனையோ அவருடைய வெற்றியை மாத்திரமே கோஷித்தது. தசரதர் தமது வில்லை மாத்திரம் துணையாகக் கொண்டு ரதத்தில் அமர்ந்து கடல் சூழ்ந்த இவ்வுலகை வென்றார். படைகளின் துணையினால் வெல்லவில்லை. உடன் சென்ற படைகள் அவர் வெற்றி அடைந்த பிறகு ஜெயகோஷம் இடுவதற்கு மாத்திரமே உபயோகமாயிருந்தன. பாதுகாப்புடன் பொருந்திய சிறந்த ரதத்தின் மூலம் பூமியை வென்றவரும் வில்லை தாங்கியவரும் குபேரன் போல் செல்வம் உடையவருமான அவருக்கு மேகம் போல் ஒளியுடைய சமுத்திரங்கள் வெற்றி முழங்கும் துந்துபி வாத்தியங்களின் தன்மையை அடைந்தன. தசரதர் ரதமொன்றே துணையாகக் கொண்டு கடல் வரையுள்ள பூமியை வென்றதால் மேகம் போல் கர்ஜனை செய்கின்ற கடலே அவரது வெற்றியை முழங்கும் ஜெய பேரிகையாக இருந்தது. இந்திரன் நூறு முனைகளை உடைய வஜ்ராயுதத்தினால் மலைகளின் சிறகு பலத்தை அழித்தவனாக இருந்தான். புதிய தாமரை மலர் போன்ற முகமுடைய தசரதர் ஒலிக்கின்றதும் அம்பு மாரி பொழிவதுமான வில்லினால் பகைவர்களின் துணைவர்களாகிய பலத்தை அழித்தவராக இருந்தார். இந்திரன் வஜ்ராயுதத்தினால் மலைகளின் சிறகுகளை வெட்டி அவைகளின் பலத்தை போக்கியது போல் தசரதர் பகைவர்களின் துணைவர்களையும் கொன்று அவர்களது பலத்தை குறைத்தார்.
இதனால் இந்திரனுக்கும் தசரதருக்கும் உள்ள ஒப்புமை புலப்படும். தேவர்கள் இந்திரனை வணங்குவது போல் நூற்றுக்கணக்கான அரசர்கள் குறைக்கப் பெறாத பராக்கிரமமுடைய அவரை தசரதரது நகத்தின் காந்தியினால் அதிகமான கிரீட ரத்தினங்களின் ஒளிகளால் பாதங்களை ஸ்பரிசித்தனர். தேவேந்திரனை தேவர்கள் எவ்வாறு பயத்துடனும் பக்தியுடனும் வணங்குவரோ அவ்வாறே சிற்றரசர்கள் எல்லோரும் தசரதரது பாதங்களில் வணங்கினர். அவர்கள் தம் முடியைச் சாய்த்த பொழுது கிரீட மணிகளின் ஒளி தசரதரது பாத நக காந்தி படுவதால் மிக அதிகமாயிற்று. அடங்காத அரசர்களை தசரதர் கொன்றுவிட்டதால் அவர்களது மனைவிமார்கள் கேச அலங்காரமின்றி இருந்தனர். மந்திரிகளின் உதவியால் தமது இளம் பிள்ளைகளை தசரதரது காலில் வீழ்ந்து வணங்கி அஞ்சலி செய்யும்படி தூண்டினர். அதனால் மனமிரங்கிய தசரதர் ராஜ்யம் முதலியன அளித்து முன்போல் அவர்கள் இருக்கும்படி அருள் புரிந்த பின் இனி வெல்ல வேண்டிய இடம் ஏதும் இல்லாததால் கடற்கரையினின்றும் தன் நகர் திரும்பினார். மேலே எழாத பிற வெண்குடையை உடையவரும் அக்னிக்கும் சந்திரனுக்கும் ஒத்த ஒளியுடையவருமான அவ்வரசர் லக்ஷ்மியை சிறு குற்றத்திலும் செல்பவளாகக் கண்டு ராஜ மண்டலத்தின் மையத்தை அடைந்தும் சோம்பலற்றவராக இருந்தார். அர்த்த சாஸ்திரக்காரர்கள் கூறும் பன்னிரண்டு வகை அரசர்கள் கொண்ட ராஜ மண்டலத்தில் தசரதர் மையத்திலுள்ள முக்கிய சக்கரவர்த்தியாக இருந்தார். ஆயினும் கவனக்குறைவினால் சிறிது குற்றம் ஏற்படினும் செல்வம் சென்றுவிடும் என்பதை உணர்ந்த அவர் பிறருக்கு அஞ்ச வேண்டிய நிலையில்லாத பொழுதும் கூட செல்வத்தை காக்கும் விஷயத்தில் சிறிதும் சோம்பலின்றி இருந்தார். பொருளை ஈட்டும் காலத்திலும் சிற்றரசர்களை வெல்லும் பொழுதும் எவ்வளவு ஜாக்கிரதையுடன் இருந்தாரோ அதே அளவு கவனத்தை அவர் கிடைத்த செல்வத்தை பாதுகாப்பதிலும் கொண்டார். பன்னிரு வகை அரசர்கள் அரி அதாவது பகைவன், மித்ரம் அதாவது நண்பன், அரிமித்ரம் அதாவது பகைவனின் நண்பன், மித்ரமித்ரம் அதாவது நண்பனின் நண்பன், அரிமித்ரமித்ரம் அதாவது பகைவனது நண்பனது நண்பன். இவ்வைவரும் சக்கரவர்த்திக்கு முன்னுள்ளவர். ஆறாவதாக விஜகீஷு அதாவது சக்கரவர்த்தி, ஏழாவதாக பர்ஷ்ணிகிராகா அதாவது பின்னிருக்கின்ற பகைவன், எட்டாவதாக ஆக்ரந்தகா அதாவது பின்னுள்ள நண்பன், ஒன்பதாவதாக பார்ஷ்ணிகிராகாசாரகா அதாவது பின்னுள்ள பகைவனது நண்பன், பத்தாவதாக ஆக்ரந்தாசாரகா அதாவது பின்னுள்ள நண்பனது நண்பன், பதினொன்றாவதாக மத்தியமகா மத்தியமன், பன்னிரெண்டாவது உதாசீனகா அதாவது உதாசீனன். இவர்களில் பலாபலத்தை பற்றி காமந்தகர் விரிவாக கூறியுள்ளார்.
பதிவிரதையும் தாமரையைக் கையிலுடையவளுமான தேவதை லக்ஷ்மி இறப்பவரிடம் தாழ்ந்த எண்ணமற்றவரும் ககுத்சரின் குலத்தில் தோன்றியவருமான அத்தசரதரையும் தாமாகத் தோன்றிய பரம புருஷரான விஷ்ணுவையும் விட்டு வேறு எந்த அரசரை சேவித்தாள்? இறப்போரிடம் அவமதிப்பற்ற தசரதருக்கு லக்ஷ்மியின் அருள் பூர்ணமாக இருந்தது. விஷ்ணுவை விட்டு நீங்காதிருந்த லக்ஷ்மி விஷ்ணுவின் அம்சமுடைய தசரதரிடமும் நீடித்து உறைந்தாள். மலைகளின் பெண்களான நதிகள் சமுத்திரத்தைக் கணவனாக அடைந்தது போல் கணவரை தெய்வமாகக் கருதுகின்ற மகதம், தக்ஷிண கோசலம், கேகயம் என்ற நாட்டரசர்களின் பெண்கள் பகைவர் மேல் புதைக்கப்பட்ட அம்பை உடைய அத்தசரதரை கணவராக அடைந்தனர். கோசல மன்னரின் புதல்வியான கௌசல்யை, மகத நாட்டரசர் மகள் சுமித்திரை, கேகய ராஜனுடைய மகள் கைகேயி இம்மூவரும் தசரதருக்கு மனைவியாக வாய்த்தனர். சத்ருவைக் கொல்வதற்கான உபாயத்தில் தேர்ந்த அத்தசரதர் மக்களைத் திருத்த விரும்பி மூன்று சக்திகளுடனேயே பூமியை அடைந்துள்ள இந்திரன் போல் மூன்று மனைவியருடன் விளங்கினார். மூன்று மனைவியுடன் இருந்து கொண்டு மக்களை ஆண்ட மன்னர் தசரதர். மூவகை ஆற்றலுடன் உலகிலுள்ள மக்களை பண்படுத்துவதற்கு பூமியில் வந்துள்ள இந்திரன் போலும் விளங்கினார். மகாரதரான அவர் யுத்த பூமியில் இந்திரனுக்கு துணைவனாக இருக்கும் நிலையை அடைந்து பாணங்களினால் பயம் நீங்கிய தெய்வ பெண்களை மிக உன்னதமான தமது புஜத்தின் வீரத்தை புகழ்ந்து பாடும்படி செய்தார். தசரதர் தேவருலகு சென்று இந்திரனுக்கு துணையாக இருந்து போரில் அசுரர்களை வென்றதால் தெய்வ பெண்கள் எல்லோரும் பயம் நீங்கி இருந்தனர். அதனால் அவரது வீரத்தை அப்பெண்கள் தாமே பாட்டிலமைத்து பாடி புகழ்ந்தனர். ரதம் ஒன்றே உடையவரும் மிக்க பலமுடையவரும் யுத்த சமயத்தில் இந்திரனுக்கு முன்னே செல்பவரும் வில்லை தரித்தவருமான தசரதரால் பலமுறையும் சூரியனை நோக்கி எழுகின்ற யுத்த களப் புழுதிகள் அசுரர்களின் இரத்தத்தினால் மேலே எழாதவாறு தடுக்கப்பட்டன. எவ்வாறெனின் பலம் மிகுந்த அவர் இந்திரன் செல்வதன் முன்னமே யுத்த களம் சென்று அசுரர்களைக் கொன்று குருதியை தரையில் வெள்ளமாக ஓடச் செய்ததால் துகள்கள் மேலே எழாதவாறு ஆயின. யாகங்களில் கிரீடத்தை நீக்கியவரும் புஜபலத்தால் கொண்டு வரப்பட்ட திசைகளின் செல்வம் உடையவரும் தமோ குணமற்றவருமான அத்தசரதரால் தமசா, சரயு என்ற நதிகளின் கரைகள் பொன்மயமான யூப ஸ்தம்பங்களை நாட்டுவதால் விளங்குவனவாக செய்யப்பட்டன. யூப ஸ்தம்பங்கள் அத்தி மரத்தினால் அமைக்கப்பட வேண்டியதாயினும் அழகு கருதி பொன் தகடு போர்த்தியிருந்த காரணத்தால் கனக யூபகா என்று கவி கூறுகிறார். முழுவதும் பொன்னாலானவையாகவும் இருக்கலாம். இதனால் நதிக்கரைகள் தனி அழகு பெற்று விளங்கின. சிவபிரான் மான்தோல், அத்தி தண்டம் இவைகளை தரித்ததும் தர்ப்பத்தினால் ஆன மேகலை அணிந்ததும் மௌன விரதம் உடையதும் மான் கொம்பை ஏற்றதும் யாகத்திற்காக தீட்சை கொண்டதுமான தசரதரது மேனியில் சாநித்தியம் செய்பவராக ஒப்பற்ற ஒளியுடன் இருக்கும்படி விளங்கச் செய்தார். யாகம் செய்பவர் மான்தோலை அணிந்து அத்தி மர தண்டை கையிலேந்தி இருப்பர். அவர்களது இடையில் தர்ப்பத்தினால் ஆன மேகலை அணி செய்யும். அவர்கள் நகத்தினால் சொரிந்து கொள்ளுதல் கூடாது ஆதலால் தினவை நீக்க மான் கொம்பை வைத்திருப்பர். யாகம் செய்வதற்கு தகுதி அளிக்கின்ற மற்றும் பல சம்ஸ்காரங்கள் செய்யப்பெற்று விளங்குவர். யாகத்திற்காக தீட்சை கொண்டுள்ள எஜமானரிடம் சிவபிரான் உறைவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆதலால் தீட்சை கொண்ட தசரதர் சிவபிரானது சாநித்தியத்தால் தனியான ஒரு தோற்றப் பொலிவுடன் விளங்கினார். அவபிருத் ஸ்நானங்களால் பரிசுத்தரும் அடக்கப்பட்ட புலன்களை உடையவரும் தேவர்களின் சபையில் அமர்வதில் பழகியவருமான தசரதர் நிமிர்ந்துள்ள தமது தலையை ஜலத்தை வர்ஷிக்கின்றவனும் நமுசி என்ற அசுரனுக்கு பகைவனுமான இந்திரனுக்கு மாத்திரமே வணங்கினார். அவபிருதம் என்பது யாகத்தின் முடிவில் செய்யப்படும் ஸ்நானம். இதை மிகவும் தூய்மை அளிப்பதாக கூறுவர். யாகத்தில் உபயோகிக்கப்பட்ட பண்டங்களின் எஞ்சியவற்றை இச்சமயத்தில் நீரில் எறிவர். யாகத்திற்கு உதவிய ரித்விக்குகளும் எஜமானரும் அவரது மனைவியும் மற்றும் பலரும் ஸ்நானம் செய்வர். மழையளிப்பவன் இந்திரன் ஆதலால் அவன் ஒருவனுக்கே தசரதர் தலை வணங்கினார். பிறகு யமன், குபேரன், வருணன், இந்திரன் இவர்களுக்கு சமமான செயலை உடையவரும் மதிக்கப்பட்ட வீரம் உடையவரும் இணையற்ற அரசருமான அவரை சேவிப்பதற்குப் போல் வசந்த காலம் புஷ்பங்களுடன் வந்தது. குபேரனால் வசிக்கப்படுகின்ற திசையை நோக்கி செல்ல விரும்பியவனாய் சாரதியான அருணனால் திருப்பப்பட்ட குதிரைகளை உடைய சூரியன் பனியை நீக்குவதால் காலை பொழுதை பிரகாசமுடையதாக செய்து கொண்டு மலய மலையை விட்டான். வசந்த ருதுவில் சூரியன் தென் திசையினின்றும் திரும்பி வடதிசை நோக்கிச் சென்று கொண்டிருந்தான். குபேரன் வசிக்கும் திசை வடதிசை. வசந்த ருதுவில் பனி நீக்கப்பட்டதால் காலை வேளை பிரகாசத்துடன் இருந்தது. மலயம் என்பது அம்மலையுள்ள தென் திசையை குறிக்கின்றது. புஷ்பங்களின் தோற்றம் முதலில், பிறகு புதிய தளிர்கள், அவற்றின் பின் வண்டு, குயில் இவைகளின் நாதம் என்று இவ்வாறு முறையே மரங்களடர்ந்த வனப்புள்ள வனப்பிரதேசத்தில் இறங்கி வசந்த காலம் தோன்றியது. முதலில் புஷ்பங்களும் பின் தளிர்களும் வண்டு குயில் இவைகளின் இனிய ஒலியும் தோன்றின. இவ்வாறு வசந்த ருது பல்வகையிலும் தோன்றி வனம் முழுவதிலும் விளங்கியது. முதலில் தளிர்களும் பிறகு புஷ்பங்களும் என முறையிருக்க, முதலில் மலர்கள் பின் தளிர்கள் என முறை பிறழக் கூறியது எவ்வாறு எனின், இலவு முதலியன முதலில் பூத்து பின் தளிர்ப்பனவாதலால் பிழை ஒன்றும் இல்லை என்பர். நீதி, நற்குணம் இவைகளால் விருத்தி செய்யப் பெற்றதும் நல்லோர்களின் உபகாரத்தையே பயனாய் உடையதுமான அரசனது செல்வத்தை இரப்போர் அடைவது போல வசந்த ருதுவினால் விருத்தி செய்யப்பட்டதும் குலத்தினை உடையதுமான தாமரை மலரை வண்டுகளும் நீர்ப் பறவைகளும் அடைந்தன.
வசந்த ருதுவில் உண்டான புதிய அசோக மரத்தின் மலர் மட்டுமே காதலை தூண்டுவதென்பது இல்லை. ஆனால் யுவர்களுக்கு களிப்பை உண்டாக்குவதும் காதலிகளின் காதில் அணியப்பட்டதுமான இளந்தளிர்க் கொத்தும் ஆசையை ஊக்குவதாக இருந்தது. வசந்த காலத்தில் செய்யப்பட்டனவும் உபவன லக்ஷ்மியின் சோபையின் புதிய அலங்கார வரிகள் திலகம் இவை போலிருப்பனவும் தேனை அளிப்பதில் திறமை வாய்ந்தனவுமான குரவகங்கள் வண்டுகளின் சத்தத்திற்குக் காரணமான தன்மையை அடைந்தன. வசந்த ருதுவில் குரவக மலர்கள் தோன்றின. அவற்றிலுள்ள தேனை அருந்த வண்டுகள் இனிமையாக ரீங்காரம் செய்தன. இவ்வகையில் குரவக மலர்கள் வண்டுகளின் ஒலிக்குக் காரணம் ஆயின. குரவகம் என்பது வாடாக் குறிஞ்சி, மருதோன்றி எனவும் சிலர் கூறுவர். இதன் மலர்கள் வசந்த ருது என்ற தலைவனால் உபவன சோபை என்ற தலைவிக்குச் செய்யப்பட்ட புதிய அலங்கார வரிகள் போலும் திலகம் போலும் இருந்தன. மகிழம் பூக்கள் பூக்க பெண்களின் வாயினின்று மதுவை அதன் மேல் ஊற்ற வேண்டும். அவ்வாறு தோகதம் தரப்பெற்றுத் தோன்றிய புஷ்பம் தனது தோற்றத்திற்குக் காரணமான மது போலும் குணமுடையதாக இருந்தது. பூவின் மணத்தால் கவரப்பட்ட வண்டுகள் வரிசை வரிசையாக வந்து மரமெங்கும் நிறைந்திருந்ததால் மகிழமரம் மிக அடர்த்தி உடையது போல் காணப்பட்டது. இவ்வகை தோற்றத்திற்குக் காரணம் அம்மரத்தில் தோன்றிய புஷ்பமாகும். வசந்த ருதுவின் சோபையினால் பலாச மரத்தில் உண்டாக்கப்பட்ட மொட்டுக்களின் கூட்டம் களிப்பினால் லஜ்ஜையை விட்ட ஸ்திரீயினால் அன்பனிடத்தில் உண்டாக்கப்பட்ட நகக்குறியாகிய அணி போலும் மிளிர்ந்தது. விரணத்தினால் பருத்துள்ளதான பெண்களின் உதடுகளுக்குத் தாங்க முடியாதிருப்பதும் இடையிலே இடம் பெறாது செய்யப்பட்ட மேகலையுடையதுமான பனியை சூரியன் அதுவரை முற்றிலும் போக்குவதற்கு சக்தி உடையவனாக இல்லை. ஆனால் சிறிதே குறைவானதாகச் செய்தான். வசந்த காலம் வரும்வரை சூரியனாலும் பனி மிச்சமின்றி போக்க முடியாததாக இருந்தது. பனியினால் பெண்களின் உதடு வெடித்து வீங்கியிருந்ததால் பனிக்காலம் அவர்களுக்கு சகிக்கக் கூடியதாக இல்லை. முத்தினாலும் பொன்னாலுமான மேகலைகள் சில்லென்றிருந்ததால் பனிக்காலத்தில் பெண்களால் இடையிலே அவை அணியப்படவில்லை. இத்தகைய பனி சிறிதே சூரியனால் குறைந்தது. வசந்தம் வந்த பின்பே அவை முற்றிலும் நீங்கின. அபிநயத்தை பழக்கிக் கொள்ள முயற்சியுடையது போலுள்ளதும் மலய மாருதத்தினால் அசைக்கப்பட்ட தளிர்களை உடையதும் அரும்புகளோடு கூடியதுமான மாமரத்தின் மெல்லிய கிளை பகை வேட்கை இவைகளை வென்றவர்களின் மனத்தையும் கூட மதம் கொள்ளச் செய்தது, களிப்பு கொள்ளச் செய்தது என்றும் கூறலாம். நறுமணம் உள்ளனவும் புஷ்பங்கள் நிறைந்தனவுமான காடுகளிலே குயில்களால் முதலிலே கூவப்பட்ட அளவான ஒலிகள் குறைவான இளம் பெண்களின் வார்த்தைகள் போல் கேட்கப்பட்டன. காதிற்கினிய வண்டுகளின் ஒலியாகிய சங்கீதம் உடையனவும் புஷ்பங்களாகிய அழகான பற்களின் காந்தி உடையனவுமான உபவனத்திலுள்ள கொடிகள் காற்றினால் அசைக்கப்பட்ட துளிர்களால் அபிநயத்துடன் கூடிய கைகளுடனும் விளங்குவன போல் அழகாகத் தோன்றின.
வசந்தம் தோன்றியதும் உபவனம் முழுவதிலும் உள்ள கொடிகள் புஷ்பங்கள் உடையதாயின. மலர்களிலுள்ள தேனை விரும்பி வந்த வண்டுகளின் ஒலி அக்கொடிகளில் இருந்தது. தளிர்கள் காற்றில் அசைந்தன. இதனால் கொடிகளாகிய பெண்கள் உபவனங்களாகிய அரங்கில் வண்டுகளின் இனிய நாதமாகிய பாட்டுடன் புன்னகை செய்யும் காலத்தில் தோன்றும் அழகிய பற்களின் ஒளியாகிய புஷ்பங்களின் காந்தி திகழ, காற்றில் அசையும் தளிர்கள் அபிநயம் பிடிக்கும் கைகளாய் விளங்க நாட்டியமாடினர் என்று வர்ணிக்கின்றார் கவி. பெண்கள் தம் கணவரோடு மதுவை அருந்தி வசந்த ருதுவை அனுபவித்தனர். ஏனெனில் மது பலவிதமான கேளிக்கைகளையும் செய்யும்படி பலமளித்து பெண்களைத் தூண்டுவதில் திறமை வாய்ந்தது. இவ்வகையில் அதை காதலை உண்டாக்கும் மன்மதனது துணைவன் எனலாம். அவர்கள் பானம் செய்த மதுவின் மணம் மகிழம் பூவினது வாசனையை வென்றிருந்தது. அளவோடு பானம் செய்யப்பட்ட மது கணவர் திறத்தில் பெண்களின் அன்பு அதிகமாவதற்குக் காரணமாயிருந்தது. மலர்ந்த தாமரைகளை உடையனவும் மதத்தினால் அழகான நீரில் ஆசையுள்ள பறவைகளை உடையனவுமான வீட்டுத் தடாகங்கள் புன்சிரிப்பினால் மிக அழகான முகம் உடையவர்களும் தளர்ந்து ஒலிக்கின்ற மேகலைகளை உடையவர்களுமான ஸ்திரீகளைப் போல் விளங்கின. வசந்த ருதுவினால் குறைக்கப்பட்டதும் வசந்தன் என்ற தலைவனால் அலட்சியம் செய்யப்பட்டதும் சந்திரோதயத்தினால் வெளுத்த முகத்தின் முன்னிரவின் ஒளியை உடையதுமான இரவாகிய பெண் அன்பனை சந்திப்பதினால் அடையும் இன்பத்தைப் பெறாத பெண்ணுக்கு ஒப்பாக மெலிந்த தன்மையை அடைந்தது. மழைக்காலங்களில் இரவு பொழுது நீண்டிருக்கும். வெயிற்காலமாகிய வசந்த ருதுவில் இரவு நேரம் குறுகியிருக்கும். மேலும் சந்திரன் பிரகாசிப்பதால் இரவு காலங்களில் இருளும் அதிகம் இராது. வசந்த ருது என்ற தலைவன் இரவு என்ற தலைவியை திரஸ்கரித்து விட்டான். அதனால் இரவு பெண் அன்பனுடைய சேர்க்கையைப் பெற்று இன்பம் பெறாத ஒருத்தி கவலையினால் இளைத்து விடுவது போல் சந்திரோதயத்தினால் வெளிறிய முகத்துடன் இளைத்துக் கொண்டிருந்தாள் என வசந்த காலத்தில் இரவு பொழுது சுருங்கியுள்ளதன் காரணத்தை கவி உத்பிரேக்ஷித்துக் கூறுகின்றார். சந்திரன் பனி நீங்கினமையால் நிர்மலமான ஒளியுடையனவும் கலவியின் ஈடுபாட்டினால் உண்டான களைப்பைப் போக்குவனவுமான கிரணங்களினால் மகரத்தினால் சிறந்துள்ள துவஜமுடைய மன்மதனை பலமுடையவனாகச் செய்தான். வசந்த ருதுவில் கர்ணிகார மரம் புஷ்பிக்கும். மலர்கள் அக்னிக் கொழுந்து போல் ஒளியுடையன. இதழ்களும் கேசரங்களும் மிக மிருதுவானவை. பொன் போன்ற இம்மலர்கள் வசந்த லக்ஷ்மியின் பொன் அணிகளுக்குப் பதிலாக உள்ளன போலும். அத்தகைய மலர்களை அன்பர்கள் அன்புடன் சூட்டவும் இளம் பெண்கள் ஆசையுடன் அவற்றை தங்களது அலகங்களில் தரித்தனர். கர்ணிகாரம் என்பது கோங்கு மரம் என்பர். இதன் மலர் வடிவில் நெய்தல் போன்று இருக்கும். மிருதுவான கேசரங்களை உடையது என்றதால் இங்கு கூறப்படும் மலர் செண்பகம் என்றும் கொள்ளலாம்.
மை பொட்டுப்போல் அழகானவைகளும் புஷ்பங்களின் தொகுதியில் வீழ்பவையும் ஆன வண்டுகளால் அடையாளமிடப்பட்டுள்ள திலக மரம், அதாவது மஞ்சாடி மரம், நெற்றியிலுள்ள திலகம் ஸ்திரீயை அழகு செய்வது போல எழிலுள்ள வனப்பிரதேசத்தை சோபிக்கச் செய்யவில்லை என்பது இல்லை, மிகவும் அழகுடையதாகவே செய்தது. திலகம் என்பது மஞ்சாடி மரம். இது சிறு மர வகையைச் சேர்ந்தது. மரத்தின் அழகிய மனைவியான நவ மல்லிகை தேன் நறுமணம் இவைகளுடன் கூடியதும் தளிராகிய உதட்டுடன் தொடர்புடையதும் புஷ்பங்களால் ஆன புன்னகையின் காந்தியினால் பார்ப்பவர்களின் மனத்தை மதம் கொள்ளச் செய்தது. நவ மல்லிகை என்பது இருவாட்சி மரம், மல்லிகை வகைகளில் ஒன்று. மரத்தை ஆணாகக் கொண்டு அதன்மேல் படர்ந்துள்ள இருவாட்சிக் கொடியை அதன் மனைவியாகக் கூறுவர். வசந்த ருதுவில் தான் மல்லிகையும் அதிகம் புஷ்பிக்கும். வசந்த ருதுவில் பெண்கள் சிவந்த வஸ்திரங்களைத் தரித்து காதின் மேல் யவதான்ய முளைகளை அணிந்து விளங்கினர். எங்கும் குயில்களின் இன்னொலி ஒலித்து மனத்தை மயக்கியது. இவைகளெல்லாம் மன்மதனது சேனைகளாக இருந்து ஆண்களை பெண்களின் அடிமைகளாக்கின. பெண்களையன்றி வேறெவற்றையும் அவர்கள் விரும்பவில்லை. வெண்மையான மகரந்த பொடிகளால் பருத்த பாகங்களை உடையதும் வண்டுகளின் கூட்டத்தின் தொடர்பை அடைந்திருப்பதுமான திலக விருட்சத்தில் தோன்றிய பூங்கொத்து அலகங்களில் உள்ள ஜாலகத்தின் முத்துக்களோடு ஒத்த காந்தியுடையதாக காணப்பட்டது. ஜாலகம் என்பது முற்றிலும் முத்தினாலான ஒரு வகை ஆபரணம். இதை பெண்கள் முன்னுச்சியில் அணிவர். கருத்த அலகத்துடன் இருக்கும் ஜாலகம் கரு வண்டுகளுடன் கூடிய திலக மஞ்சரிக்கு உபமானமாக வந்துள்ளது. வண்டுகளின் கூட்டங்கள் வில்லை தரிக்கின்ற மன்மதனுடைய துவஜத்தின் துணி போன்றதும் வசந்த லட்சுமிக்கு நல்ல நிறம் தரக்கூடிய முகப்பொடியாக இருப்பதும் காற்றுடன் கூடிய உபவனத்தினின்று எழுந்ததுமான புஷ்பங்களுடைய மகரந்த பொடியை பின்தொடர்ந்து சென்றன. புதிய ஊஞ்சலை உடைய வசந்த ருதுவாகிய உற்சவத்தை அனுபவிக்கின்ற பெண்கள் திறமையுடையவர்களாயினும் கணவரை தழுவுதலில் விருப்பத்தினால் ஊஞ்சல் பலகையின் கயிற்றை பிடித்துக் கொள்ளுவதில் கொடி போன்ற மெல்லிய கையை தளர்ந்திருக்கும்படி செய்து கொண்டனர். பெண்களே, கோபத்தை விட்டுவிடுங்கள், சச்சரவு வேண்டாம். சென்று போனதும் சுகம் அனுபவிக்க திறனுடையதுமான யௌவன பருவம் மறுபடியும் வராது என்ற மன்மதனது விருப்பமானது குயில்களால் சொல்லப்பட்டது போன்றும் பெண்கள் களித்தனர். பிறகு விஷ்ணு, வசந்தன், மன்மதன் இவர்களுக்கு ஒப்பான அவ்வரசர் தசரதர் ஸ்திரீகளுடன் கூடியவராக வசந்த ருதுவினது விழாவை சுகமாக அனுபவித்துவிட்டு வேட்டையாடுவதின் இன்பத்தை அடைய விரும்பினார். மகாவிஷ்ணு வேதங்களை கவர்ந்த மது என்ற அரக்கனை கொன்றவர். தசரதர் பலத்தில் விஷ்ணு போன்றும் அழகில் மன்மதன் போன்றும் பிறரை மகிழ்வித்தல் பிரகாசமான தோற்றமுடைமை இவைகளில் வசந்த ருது போன்றும் இருந்தார். இவ்வாறு வேட்டைக்கு கிளம்பிய தசரதர் காட்டில் வேட்டையாடும் பொழுது நிகழ்ந்த தவறு என்ன, அதனால் அவரது வாழ்க்கை எவ்வாறு பாதிக்கப் பெற்றது என்பதை அடுத்த பதிவில் காண்போம்.